பின்னாலே கடைசியாக அசோகவனத்திலே வந்து பிராட்டி இருக்கக்கூடிய நிலையினை ஹனுமத் பெருமான் பார்க்கிறார். பார்க்கும் பொழுது பிராட்டியானவள் தூக்கம் என்பதையே தொலைத்து விட்ட ஒரு பெண்ணாக காட்சியளிக்கிறாள். கண்ணை மூடுவது என்பதும் திறப்பது என்பதும் இல்லாத நிலையாக வேதனையின் உருவமாகவே பிராட்டி காட்சியளிக்கிறாள். ஒரு அழகாக ஒளிவிடக்கூடிய விளக்கானது வெயிலிலே சூரிய ஒளிக்கு பக்கத்திலே கொண்டு வைத்தால் எப்படி இருக்குமோ அதை போல தன்னுடைய ஒளிகளையெல்லாம் மங்கி இழந்து வாடி வதங்கி போன நிலையிலே காட்சி பிராட்டி காட்சி அளிக்கிறாள். சுற்றி வர புலிகளெல்லாம் காத்து கிடக்கும் பொழுது நடுவிலே அகப்பட்ட மானை போல தவியாக தவித்து போய் அங்கே தனித்து நிற்கிறார்கள். துயில் என கண்கள் இமைத்தலும் முகிழ்த்தலும் மரம் துறந்தாள். வெயிலடை தந்த விளக்கு என ஒளியிலா மெய்யாள். மயில் இயல் குயில் மழலையாள் மான் இளம் பேடை அயில் எயிற்று வெம் புலிக்குழாத்து அகப்பட்டது அந்நாள். ஒரு புலிகளெல்லாம் சுற்றி நிற்கின்ற பொழுது நடுவிலே அகப்பட்டு கொண்டு விட்ட மானை போல பிராட்டியானவள் தவியாக தவித்து போய் உட்கார்ந்து இருக்கிறாள். பிராட்டி வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாள். ஐயோ, விதி என்பது எவ்வளவு வலிமை உள்ளதாக இருக்கிறது, அதை யாரும் கடந்து போக முடியாது. என்னுடைய பெருமான் சூரியகுலத்து நாயகன் ராமபிரான் எந்த பகுதியிலிருந்து வரப்போகிறார் என்று எல்லா திசைகளையும் பார்க்கின்ற தன்மையாக சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருக்கக்கூடியதாக பிராட்டி விளங்குகிறார். அறுதி போகவோ விதி வழி கடத்தல், அவ்வளவு சுலபத்தில் விதியை கடந்து போவது என்பது முடியவில்லை என்று அஞ்சி பரிதிவானவன் குலத்தையும் பழியையும் பாரா சுருதி நாயகன் வரும் வரும் என்பது ஓர் துணிவால், எப்படியும் பெருமான் வந்து விடுவார், எந்த பகுதியில் இருந்து வருகிறார், எந்த திசையில் இருந்து வருகிறார் என்று கருதி மாதிரம் திசைகள் மாதிரம் அனைத்தையும் அளக்கின்ற கண்ணாள்.
வேதனைப்படுகிறாள். பல்வேறு விதமான சம்பவங்களை நிகழ்ச்சிகளை பிராட்டி மனதிற்குள்ளாக எண்ணி பார்த்து அசை போடுகிறார்கள். ஐயோ, பெருமானை பார்ப்பதற்காக யாராவது வந்தால் அவர்களை நான் இல்லாமல் எப்படி பெருமான் உபசரிப்பார்? சரி, பெருமானுக்கே அவர் உண்பது என்பது யார் அவரிடத்திலே தட்டிலே பரிமாறுவார்கள்? நான் இப்பொழுது படுகின்ற அவத்தைகளுக்கெல்லாம் ஏதாவது மாற்று உண்டா, விடிவு காலம் உண்டா என்று எண்ணி இயங்குகிறாள். அப்படியே இருந்த இடத்திலே கரையானை அரித்து விடும் போல அப்படி வேதனைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள் பிராட்டியார். அருந்தும் நெல் அடகு யார் இட அருந்தும். ஐயோ, மனத்திற்கு வந்த பின்னாலே நெய்யோடு சோறு உண்பது என்பது இல்லை. காய் கனி இலை புல் என்ற அளவிலே சாப்பிடக்கூடிய அந்த எளிய பொருளை கூட நான் எடுத்து அவர் இலையிலே இட அவர் சாப்பிடுவதற்கு இல்லாமல் போய்விட்டதே, நான் அந்த வாய்ப்பினை இழந்து விட்டேனே, அவரை பார்ப்பதற்காக யாராவது வந்தால் அவர்களை எப்படி இவர்கள் வரவேற்பார்கள்? அருந்தும் நெல் அடகு யாரிட அருந்தும் என்று அழுங்கும். விருந்து கண்டபோது என் உருமோ என்று விம்மும். மருந்தும் உண்டு கொல் யான் கண்ட நோய்க்கு என்று மயங்கும். இருந்த மாநிலம் செல் அரித்து எழவும் ஆண்டு எழாதாள் என்று வேதனையினுடைய வடிவமாகவே பிராட்டியானவர்கள் அந்த வேதனைகளை எல்லாம் எண்ணி பார்த்து துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக நடந்த பல்வேறு சம்பவங்களும் பிராட்டியினுடைய மனத்திலே நிழலாடுகிறது. பெருமானை பார்த்து நீ இந்த அரசின் பதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உனக்கு நாளைக்கு முடிசூட்டப் போகிறேன் என்று தசரத பெருமான் சொன்ன பொழுது எப்படி முகத்திலே இருந்ததோ அதே மாதிரி இவைகளை துறந்துவிட்டு நீ காட்டுக்கு போக வேண்டும் பதினாலு ஆண்டு என்று கைகேயி சொன்ன பொழுது அப்படியே இருந்ததாம், எந்த விதமான மாற்றமும் இல்லாமல். ஒரு தாமரையானது சித்திரமாக வரையப்பட்டு இருந்தால் அது முதலிலே வரையப்பட்ட பொழுது என்ன அழகோடு காட்சி அளித்ததோ அதே போல எல்லா நிலைகளிலும் இருப்பதைப் போல பெருமானுடைய முகம் இருந்தது என்று அந்த முகத்தினை எண்ணி வருத்தப்படுகிறாள். மெய் திருப்பதம் மேவு என்ற போதிலும் இத்திரு துறந்து ஏகு என்ற போதிலும் சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள்.
பெருமானுடைய அரிய பெரிய குணங்களையெல்லாம் ஒவ்வொன்றாக எண்ணி பார்த்து வேதனைப்படுகிறாள். தோற்றப்பொலிவு மட்டுமல்லாமல் ராமபிரான் உள்ளத்தாலும் எப்பேற்பட்ட நல்ல தன்மை உடையவராக விளங்கி இருக்கிறார் என்று எண்ணி பார்க்கிறாள். காட்டுக்கு வந்த பின்னாலே கங்கை கரையிலே இருந்த வேடனாக இருந்தவனாக இருந்தாலும் அந்த குகனோடு எந்த அளவுக்கு நட்பு பூண்டு பிராட்டியை காட்டி பிராட்டியும் உனக்கு மன்னி, இங்கே அருகிலே நிற்கக்கூடிய என்னுடைய தம்பியும் உனக்கு தம்பி என்று சொன்ன அந்த உயர்ந்த நட்பினை பாராட்டி எண்ணி பார்த்து வேதனைப்படுகிறாள். ஆழநீர் கங்கை அம்பி கடாவிய ஏழை வேடனுக்கு எம்பி நின் தம்பி நீ தோழன் மங்கை கொழுந்தி எனச் சொன்ன வாழி நண்பினை உன்னி மயங்குவாள். எப்பேற்பட்ட உள்ளத்தினை படைத்தவராக ராமபிரான் விளங்கி இருக்கிறார் என்றெல்லாம் எண்ணி அந்த பழைய நிகழ்ச்சிகளையெல்லாம் மனதிற்குள்ளாக வரத்து வரவழைத்துக் கொண்டு இப்பேற்பட்ட பெருமானை பிரிந்திருக்கிறேனே, என் துயரம் என்னுடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று எண்ணி பார்க்கிறார்கள். இதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார் மேலே கிளையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஹனுமான். ஐயோ, இப்பேற்பட்ட தவம் செய்கின்ற தவத்தினை உடையவளாக இருக்கக்கூடிய பெண், பெண்மைக்கே இலக்கணமாக விளங்கக்கூடிய பிராட்டி, இப்பேற்பட்ட தவம் இருக்கக்கூடிய பெண்மை உருவத்தினை இந்த நிலையிலே பார்ப்பதற்கு ராமனுக்கு கொடுத்து வைக்கவில்லையே, எப்பேற்பட்ட ஒரு தவம் இதை என்று ஹனுமன் வருத்தப்படுகிறார். பேண நோற்றது மனைப்பிறவி, பெண்மை போல் நாணம் நோற்று உயர்ந்தது. பெண் குலத்திற்கே பெருமையை சேர்த்து கொண்டிருக்கிறாள். நங்கை தோன்றலால் மான நோற்று ஈண்டு இவள் இருந்தவாறெல்லாம் இப்படி தவம் புரியக்கூடிய இந்த அற்புதமான கோலத்தை எல்லாம் காண நோற்றிலன் கமன் அவன் கமல கண்களால் எம்பிரான் இவைகளையெல்லாம் பார்த்து மகிழ்ச்சி அடைவதற்கு இங்கே இல்லாமல் இருக்கிறாரே என்று எண்ணி வியந்து போறாராம் அனுமப்பெருமான்.